தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் தருமபுரி பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாபர் மஸ்ஜித் இடிப்பு நாளாம் டிசம்பர் ஆறு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் நடத்திய மக்களின் வாழ்வுரிமை, வாக்குரிமை, வழிபாட்டுகளை பாதுகாத்திட கோரிக்கை போராட்டம் இன்று மாலை மூன்று மணி அளவில் பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. தருமபுரியில் நடைபெற்ற கோரிக்கை போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சுபேதார் அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ஃபைரோஸ் வரவேற்புரை வழங்கினார். ஜனாப் சனவுல்லா, மாநில பொருளாளர் தமுமுக தருமபுரி முன்னாள் எம்எல்ஏ தரங்கம் சுப்பிரமணி, ஜனாப் இக்பால் அலே ஜுன்னத் ஜமாத் செயலாளர் பாபு, மூத்தவள்ளிகள் சங்க செயலாளர் பஜல் கரீம், அரசு காஜி ஷபீர் அகமது ஆகியோர் உரையாற்றினர். மாவட்ட நிர்வாகிகள் நியாஸ், மாவட்ட செயலாளர் இதயத்துல்லா, மாவட்ட பொருளாளர் தமுமுக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் நசீர் அகமது, இர்ஃபான் பாஷா, இலியாஸ், மாவட்ட துணைத் தலைவர் ஷாஜகான், மாவட்ட துணை செயலாளர்கள் ஷபீர், முகமது ரஃபி, முகமது சலீம், அஸ்லாம், நஜீப் ஜான், மாவட்ட அணி, நகரம், ஒன்றிய கிளை நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் ஜமாத்தாரர்கள், பொதுமக்கள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியாக சாதிக், தருமபுரி நகர தலைவர் அவர்கள் நன்றி உரை ஆற்றினார்.